இது வந்து சிங்கி.
சிங்கினாங்க ஐயா?
சிங்கின்னா கற்கடை சிங்கி. வயிற்றிலே உள்ள உஷ்ண வாயுவுகள் கலைஞ்சி காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும். பார்த்திங்கன்னா பார்க்காததை பார்த்த மாதிரி அடித்து விட்டு அவங்க பாட்டில் வந்துடுவாங்க. ஜீரண சக்தி கம்மியாகி பாம்பு வந்து தவளையை முழுங்கிட்டு பிறண்டு பிறண்டு தான் ஜீரணிக்கும்.
ஆமாம். Healer Sakthivel Yuvaraj YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பாரம்பரிய சித்த மருத்துவர் சேதுராமன் ஐயா நம்ம கூட இருக்கார். இப்போ அவர் கையில் ஒரு பொருள் வச்சுருக்காரு. அந்த பொருளை பற்றி தான் கேட்க போகிறேன். ஐயா, நீங்கள் இந்த பொருள் என்ன பொருளுங்க ஐயா இது?
இது வந்து சிங்கி.
சிங்கினாங்க ஐயா?
சிங்கின்னா கற்கடை சிங்கி.
சரிங்க ஐயா.
இதுக்கு பேர்.
இதோட என்ன பயன்கள் ஐயா இதெல்லாம்?
அதாவது இது ஒரு சுத்தி முறைன்னு ஒன்று இருக்குது. அதை சுத்தி முறை பண்ணி நல்லா பொடி பண்ணி டெய்லி 1/4 டீஸ்பூன் எடுத்து நல்லா பால்லையோ அல்லது சுடு தண்ணியிலையோ, பால் குடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ஆமாங்க ஐயா.
அப்படி பால் குடிக்காதவங்க சுடு தண்ணியிலையும், பால் குடிக்கிறவங்க பால்லையும் 1/4 டீஸ்பூன் கலந்து இதை நைட்டு படுக்க போகும்போது குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் வயிற்றிலே உள்ள உஷ்ண வாயுவுகள் கலைஞ்சி காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும். இப்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க. பாய் கல்யாணமாக இருந்தால் பிரியாணி, கிறிஸ்டின் கல்யாணமாக இருந்தால் பிரியாணி, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வேறு ஒரு ஃபங்க்ஷன்னா பிரியாணி போட்டுருவாங்க. இதில் ஒரு சிலர் லிமிட்டாக சாப்பிட்ருவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பார்க்காததை பார்த்த மாதிரி அடித்து விட்டு அவங்க பாட்டில் வந்துடுவாங்க. இது என்ன ஆகுன்னு கேட்டால் ஜீரண சக்தி கம்மியாகி இந்த தவளை வந்து பாம்பு வந்து தவளையை முழுங்கிட்டு பிறண்டு பிறண்டு தான் ஜீரணிக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி கதி ஆகி போயிடும். அப்புறம் இவர் ஓடி போய் சோடா இந்த மாதிரி எல்லாம் போட்டு சாப்பிட்டு அது ஜீரணம் ஆகாது. மேலே மேலே உப்புசமாக இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அன்றைக்கி ஃபுல்லாகவே பசி இருக்காது. அப்புறம் இதுக்குண்டான மருந்து போய் மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்டு அப்போவும் சரியாகாது. அப்புறம் பேதிக்கு எடுக்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. இது 2-3 நாள் ஆகும் அது ஜீரணிக்க. ஒருவேளை ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் இவருக்கு வந்து வாமிட்டு, வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆயிரும். எளிமையான முறையில் என்ன மருத்துவம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அதிகம் பிரியாணி சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு சிலர் பொண்டாட்டி பிள்ளைக்கு கூட நினைக்க மாட்டாங்க, ருசியாக இருந்தால் அடிச்சு கப்புன்னு ஏற்றிடுவாங்க. அப்படி வயிறு வலி இந்த மாதிரி ஜீரணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் வீட்டு வைத்தியமாக நாம் என்ன செய்யணும்னு கேட்டால், டீத்தூள் 1 ரூபா டீத்தூள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கஷாயம் எடுத்து அதில் எலுமிச்சம்பழ சாறு பாதி புழிஞ்சி விட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலக்கி குடித்தாங்கன்னா உடனே ஜீரணம் ஆகிறதா இருந்தால் ஆகும்.
ம்.
அப்படி இல்லைன்னா வாமிட் வந்துடும்.
ஓ ஓ
ஜீரணம் ஆகிறதெல்லாம் வாமிட் வந்த பிற்பாடு அந்த வயிறு வலியெல்லாம் நின்றுடும்.
ஓகேங்கய்யா.
இது அவங்களா செஞ்சிக்கக்கூடியது. இல்லை அதுவும் வேண்டாம், நான் இந்த மாதிரி கூட செஞ்சுக்குவேன், இந்த சிங்கி எனக்கு தெரியும், எனக்கு சொங்கி ஆகிரும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த சிங்கியை தெரிஞ்சவங்க கொண்டு வந்து நல்லா சுத்தி பண்ணிவிட்டு, சுத்தி அப்படின்னு சொன்னால் நெய் ஊற்றி வறுத்துட்டு அப்புறமா பொடி பண்ணி ராத்திரி இந்த மாதிரி படுக்க போகும்போது சாதாரணமாக இருந்தாலும் சரி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாருக்காக இருந்தாலும் சரி, இதை பால் அல்லது சுடுதண்ணியில் குடிக்கும்போது வயிறில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியே தள்ளி விட்டு வயிறு உப்புசம், ஜீரண கோளாறு, உஷ்ணவாயு இதெல்லாம் தணிக்கக்கூடியதான் இந்த சிங்கி.
ம். ம். ஐயா, இதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, முன்ன ஒரு பதிவில் சொன்னீங்க,
ம்
கடுக்காய் லேகியத்தில் இந்த சிங்கியோட பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
இந்த கடுக்காய் லேகியத்தில் இது சேர்றதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது மக்களுக்கு?
கடுக்காய் சேர்றதுனால உடம்பும் பலமாகுது.
ம்.
அதே நேரத்தில் இது கூட வந்து பல மூலிகை பொருள்லாம் சேருது.
ம்.
திப்பலி, சித்திரத்தை, இதன் பயன் என்னன்றது ஒரு சில வீடியோ பார்க்குற வைத்தியங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம். ம்.
சித்திரத்தை என்ன வேலை செய்யும், திப்பலி என்ன வேலை செய்யும் அப்படின்லாம் தெரியும்.
ம். ம்.
ஆகையினால அவங்களுக்கு நாம் சொல்ல தேவையில்லை, மக்களுக்கு சொல்லி தான் ஆக வேண்டியதாக இருக்குது.
மக்களுக்கான சொல்லிதானங்க. ம்.
ஆகையினால இந்த மாதிரி பல மூலிகை பொருள் அதில் சேர்றதுனால உங்களுக்கு வயிறு உபாதை சரியாகி வயிறு க்ளீன் பண்ணி ரிலீஸ் ஆக்கிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு வயிறு க்ளீனாக இருந்தால் நாம் எல்லாமே செய்யலாம்,
அதான் வயிறு கிளீன் ஆயிடுச்சுனாலே மனசே கிளியர் ஆகிடும் இல்லைங்கய்யா?
எல்லாம் சரியாயிடும். ஆகையினால் பிரியாணி சாப்பிட்றதா இருந்தாலும் கறி சாப்பிட்றதா இருந்தாலும் அளவோடு இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. நோயை தேடி மருந்தை தேடி போக தேவையில்லை.
சரிங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வயிறை சுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் கடுக்காய் லேகியம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அதில் ஒரு முக்கியமான பங்கு இந்த சிங்கியோட பங்கு.
ஆமாம், சிங்கி. ஆமாம்.
அப்போது இந்த கடுக்காய் லேகியம் அப்படிங்கிறது மக்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
அதாவது பல என் கூட வந்து பெரிய பெரிய மருத்துவர் டாக்டர்லாம் இருக்காங்க.
இப்போ பிஎஸ்எம்எஸ் முடித்தவங்க.
அவங்க ஆமாம், அவங்க ஆலோசனைப்படியும் என்னுடைய அனுபவ முறைப்படியும், அதாவது ரெண்டு பேருமே கலந்து பேசிக்குவோம்.
அப்புறம் ம். ம். ம்.
இது என்ன எப்படி எப்படின்னு, ஆ ஓகே அப்படின்னாங்கன்னா சரி, உடனே அவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு கூட பார்ப்பாங்க. ஒரு பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த மாதிரி.
அப்போ நீங்கள் பிஎஸ்எம்எஸ் முடித்த பட்டதாரி மருத்துவர்களுக்கும் நீங்கள் வந்து அவங்களும் உங்கள் கூடவே இருந்து மருந்து செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் கிளினிக்கு மருந்தும் அனுப்பிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அதாவது என்னென்னா படித்த பட்டதாரி மருத்துவர்களுடைய ஒத்துழைப்பு இதில் ரொம்ப மிகப்பெரிய பங்கு. சரிங்க.
பங்கும் இருக்குது.
இதில் வந்து உங்களுக்கு கடுக்காய் லேகியம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஐயா உங்களுக்கு மருந்துகள் வேணுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைப்பார். ஐயா, இந்த பதிவு வந்து ரொம்ப பயனுள்ள பதிவுங்க ஐயா. அதாவது என்னென்னா வியாபாரம் தாண்டி மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களை சந்திச்சதில் ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம்.
வணக்கம்.